வாழ்நாள் சேவையாளர் விருது இப்போ கொடுக்கப்படுது. நிறைய நபர்களுக்கு வந்து இது ஒரு சேவை செஞ்சு இதெல்லாம் வந்து ஒரு பிரபலியமாக இது கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய நபர்களுடைய உள்ளங்கள்ல வந்து கேள்வி இருக்குது. அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன். யார் யாரெல்லாம் சேவை செய்கிறார்களோ அவருடைய கூலி இருக்கின்றது, அது ஒருபோதும் அல்லாஹ் தஆலா வீணாக்க மாட்டான் என்பதாக குர்ஆனில் அல்லாஹ் பல்வேறு இடங்கள்ல சொல்றான். இன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன். அவங்க அந்த சேவைகள் எல்லாம் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. எனவே அந்த அடிப்படையில் நிரப்பமான கூலி இருக்கின்றது, அல்லாஹ் கொடுப்பான். குர்ஆன்ல பல இடங்கள்ல இந்த வசனங்கள் பதியப்பட்டிருந்தாலும் குறிப்பாக ஹஸ்ரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், இன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன். அல்லாஹ் தஆலா ஹஸ்ரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த சேவை செய்த சேவையினுடைய அந்த கூலியை ஒருபோதும் அல்லாஹ் வீணாக்க மாட்டான் என்பதாக ஹஸ்ரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சர்டிஃபிகேட் கொடுக்குறான். இங்கே நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கெல்லாம் வரலாறு தெரியும், வரலாறு பேசுவதற்குண்டான நேரமெல்லாம் இது கிடையாது. பஞ்சமான காலகட்டத்தில் மக்கள் எல்லாம் ரொம்ப சிரமப்படுவாங்க அப்படிங்கிற அந்த கணவனுடைய அந்த விளக்கத்தை வைத்து அது யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் மக்கள் எல்லாம் பட்டினியால் செத்து போய்விடக்கூடாது, எனவே அதற்கு அழகான ஒரு முன்மாதிரி திட்டத்தை அது யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த திட்டத்தை உருவாக்கி, திட்டத்தை உருவாக்கினது இல்லாமல் அந்த நாட்டிற்கு பஞ்சம் வராமலேயே பாதுகாத்தவர்கள் ஹஸ்ரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் என்பதாக குர்ஆன் சொல்லி காமிக்கின்றது. எனவே மனிதர்களுடைய மனிதர்களுக்கு வரக்கூடிய அந்த பஞ்ச காலத்தை தவிர்ப்பதற்காக வேண்டி நல்ல பல ஆலோசனைகளை வழங்கியது மட்டுமல்லாமல் அந்த பொறுப்பை என்னிடம் கொடுங்கள், இஜஅல்னி அலா ஹஸாயினில் அரஸ், அந்த பொறுப்பை என்கிட்ட கொடுங்க, நான் மக்களை பட்டணி இல்லாமல் நான் பாதுகாத்துக் கொள்கிறேன் என்பதாக அது யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொல்லி அந்த பொறுப்பை வாங்கி மிகச் சரியான முறையில் அது யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் செஞ்சதனுடைய ஒரு விளைவு அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். இப்பேற்பட்ட சங்கையாளர்களுடைய கூலியை அல்லாஹ் ஒருபோதும் வீணாக்க மாட்டான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். எனவே அந்த அடிப்படையில் நாம் இங்கு ஒரு சில நபர்களை பெருக்கி எடுத்து ஒரு ஏழு நபர்களுக்கு சமூக சேவையாளர்களுடைய விருது இருக்கின்றதை இப்பொழுது நாம் இங்கு கொடுக்கின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானு சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் செய்த சேவைக்கு உண்டான கூலியை அல்லாஹ் மறுமையில்தான் சத்தியமாக கொடுப்பான். அல்லாஹ் மறுமையில் நிரப்பமாக கொடுப்பானாக.
ஆமீன் சொல்லாமா? அல்லாஹ் மறுமையில் நிரப்பமாக கொடுப்பானாக. அவருடைய சேவைகளை எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்வானாக. இங்கு அவர்களுக்கு ஒரு உத்வேகப்படுத்துவதற்கு ஒரு மோட்டிவேஷன் என்ற அடிப்படையில் மென்மேலும் அவருடைய சேவைகள் மக்களுக்கு பிரயோஜனம் அளிக்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் இங்கு உள்ள அந்த சேவையாளர்களுக்கு நாம் கண்ணியம் செலுத்த இருக்கின்றோம். அதில் முதலாவதாக காலம் சென்றுவிட்ட இந்த சேவையாளர்களுடைய விருதில் இரண்டு நபர்கள் இருக்கிறாங்க. அந்த இரண்டு நபர்கள் மண்ணறைக்கு சென்று விட்டார்கள். அல்லாஹ் அவருடைய கபர்களை அல்லாஹ் பிரகாசமாக ஆக்குவானாக, அவருடைய சேவைகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அதில் முதலாவது மர்ஹூம் என் ஆதம்பாவா ராவுத்தர் அவர்கள். இதெல்லாம் இன்றைய தலைமுறைக்கு தெரியாது என்பதை விட நமக்கே தெரியாது. ஏன்னா அவங்கெல்லாம் நாம் காழ்ந்த வாழத்தில் அழகான முறையில் சரியான சேவைகள் செஞ்சிருக்கிறாங்க, நிறைய சேவை செஞ்சிருக்கிறாங்க. நிறைய சொல்ல முடியாது இந்த இடத்துல. இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட மாதிரி ஒரு சில இதை மட்டும் உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வர்றேன். அவங்க வந்து ஆதம்பாவா ராவுத்தர் அப்படிங்கிறவங்க வந்து நம்முடைய பள்ளிவாசனுடைய நிர்வாக நிர்வாகத்துக்கு சொந்தமான வயல்கள் எல்லாம் ஒரு ஒருங்கிணைப்பு இல்லாமல் இருந்துச்சு. அது யார் யாரோ அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதை வந்து அவங்க ரொம்ப சிரமப்பட்டு, குறிப்பாக நம்முடைய அட்டவணை மஸ்ஜிதினுடைய அந்த சொத்துக்களை அவர்கள் நிறுவன நிர்வாகம் செஞ்சு யார் யாரெல்லாம் அட்டவணை மஸ்ஜிதினுடைய இதுக்கு வக்ஃபு செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து அவங்க ஒரு பெரிய ஒரு முயற்சி செஞ்சு, இன்னும் சொல்லப்போனால் கோர்ட்டு கேஸுன்னு போய் கேஸு போட்டு அந்த சொத்துக்களை எல்லாம் நம்முடைய அட்டவணை மஸ்ஜிதுக்கு மீட்டு அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், ஆதம்பாவா ராவுத்தர் அவர்கள் அந்த கோர்ட்டினுடைய செலவை பள்ளிவாசல் எடுக்கிறது கிடையாது. அவருடைய சொந்த செலவாக சொந்த செலவாக எடுத்து அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் இந்த நல்ல காரியங்களை வந்து செஞ்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து அவங்க வஃபாத் ஆகிற வரைக்கும் இந்த மஸ்ஜிதுக்கு செய்த சேவை இருக்கின்றதே, அது ஒரு சாதாரண சேவை அல்ல. அதே மாதிரி வந்து ஆதம்பாவா ராவுத்தர் ரொம்ப கண்டிப்போடு நடந்துக்குவாங்க. இதுதான் ரூல்ஸ், இதுதானே இதுதான் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி இருந்ததுனால தான் பல்வேறு சொத்துக்கள் அட்டவணை மஸ்ஜிதினுடைய சொத்துக்கள் இருக்கின்றது, அது மீட்கப்பட்டிருக்கின்றது. எனவே அவர்களுக்கு அவர்களை பாராட்டி அவர்களை நினைவு கூர்ந்து நாம் அவர்களுக்கு ஒரு விருதை வழங்கியிருக்கின்றோம். அந்த விருதை ஆதம்பாவா ராவுத்தர் அவர்களுடைய மருமகனார் நம் பள்ளியினுடைய முன்னாள் முத்தவள்ளி அல்ஹாஜ் முகமது ஃபாரூக் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அதை நம் பள்ளியினுடைய முத்தவள்ளி அவர்கள் கொடுத்து கௌரவம் செய்வார்கள். நாரே தக்பீர்.
இரண்டாவதாக மர்ஹூம் அல்ஹாஜ் முகமது ஃபாரூக் ஹாஜியார் அவர்கள். ஃபாரூக் ஹாஜியார்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அவங்க இப்போ தற்சமயம்தான் நம்மை விட்டு மறைஞ்சாங்க. அவங்களுடைய சேவைகள் இருக்கின்றது, அவங்களும் வந்து மகத்தான சேவைகள் செஞ்சாங்க. கிட்டத்தட்ட மஸ்டான் பள்ளி, கண்ணன் நகர் மஸ்ஜித், இது மாதிரி புதிதாக உருவாகி இருக்கக்கூடிய அனைத்து மஸ்ஜிதுகளினுடைக்கும் மிக உறுதுணையாக இருந்தாங்க. இன்னும் அவங்களுடைய அந்த வயதான காலத்தில் அவங்க பேஷண்ட், அவங்களுடைய நோயாளியாக கூட இருந்தாங்க. அந்த நிலையிலும் கூட அந்த இன்னும் சொல்ல போனால் கடைசி காலத்தில் நம்ம அவங்களோட பயணிச்சிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய கபரை பிரகாசமான ஆக்குவானாக. செருப்பு கூட அவங்களால போட முடியல. செருப்பு வந்து அவங்களுடைய காலில் இருக்குதா இல்லையா அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்கின்றது அவங்களுடைய காலில் இல்லை. ஆனால் ஹாஜியார் அவங்க கடைசி நேரத்தில் எங்களையெல்லாம் கூட்டிட்டு தீனுடைய சேவைக்காக வேண்டி அலைஞ்சாங்க. அவங்களுடைய சேவைகள் எல்லாம் இந்த சமுதாயம் நிச்சயமாக மறந்திருக்காது. இங்கே நாம் ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் நம்ம என்ன செய்கிறோம்னு வந்து ஞாபகப்படுத்துகிறோம். நிறைய சொல்லலாம். அது மாதிரி புதிதாக உருவாக்கப்பட்ட எல்லா மஸ்ஜிதுகளும் அவர்களுடைய பங்களிப்பு இருக்கின்றதே அலாதியானது. அதில் குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய நிஸ்வான் மதரசா, அந்த மதரசாவுடைய இடத்துல வக்ஃபு வக்ஃபு செஞ்சுருக்கிறாங்க மதரசாவுக்காக வேண்டி. அதே மாதிரி முகமதியாவுடைய நகரில் ஒரு ஒரு ஏக்கர் ஜாமியா மஜீதியா ஷரியத் கல்லூரிக்காக வேண்டி வக்ஃபு செஞ்சுருக்கிறாங்க. அது மாதிரி நிறைய வந்து என்ன செஞ்சா சொல்லிக்கிட்டே போகலாம். குறிப்பாக நம்மளுடைய அட்டவணை மஸ்ஜிதிலேயும் அவர்கள் பொருளாளராக இருந்து மிக நல்ல சமூக சேவைகளை செய்திருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்காக வேண்டி அவருடைய மருமகன் அல்ஹாஜ் ஹாஜி முகமது ஹுசேன் அவர்களுக்கு இந்த ஷீல்டை வழங்கி கௌரவப்படுத்தப்படுகிறது. மூன்றாவதாக நமக்கெல்லாம் தெரியும், ஹாஜியார் அவர்கள் அல்லாஹ் நீண்ட ஆயுளை அவர்களுக்கு கொடுப்பானாக. நமக்கு முன்னாள் ஜனாப் ஜியாவுதீன் அவர்கள் இங்கு அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் நம்முடைய பள்ளிவாசல்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அவர்கள் செயலாளராக இருந்திருக்கிறாங்க. இவங்களுடைய ஆரம்ப காலத்தில் அந்த இக்பால் வாலிபர் சங்கம் என்ற அந்த சங்கத்தை ஆரம்பித்து நிறைய சேவைகள் செஞ்சிருக்கிறாங்க. இதை விட சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நான் ஜியாவுதீன்கிட்ட கேட்டேன், இது வரைக்கும் எத்தனை கபரை பார்த்துருப்பீங்கன்னு கேட்டால் அது கணக்கே இல்லை அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ஜனாசாக்களுக்கு மேலாக கஃன் துணி கிழித்து கொடுத்து, கஃன் துணியை கிழித்து கொடுத்து, அது அல்லாமல் கடைசி நேரத்தில் எல்லாம் போனதுக்கு பிறகு, அங்கே எல்லாம் அடக்கம் பண்ணதுக்கு பிறகு அங்கே நின்று யா ஐயுஹத்தன் நஃப்சுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிக ராதியத்தம் மரதியா, அந்த ஆயத்தை ஓதி அந்த கபருக்கு மேலே தண்ணி தெளிக்கக்கூடிய அந்த சேவை இருக்கின்றதே, அதையெல்லாம் நிச்சயமாக மறக்க முடியாது. இன்னும் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நான் கபஸ்தானுக்கு வந்த புதுசில் எனக்கு ஜனாசாவுடைய துவாவெல்லாம் ஓத தெரியாது. நான் நிறைய தடவை அவர்களை ஓத சொல்லி அந்த துவாவை நான் மனப்பாடம் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத நான் இங்கே வந்து நான் சொல்ல வந்தது. அந்த அளவு அவங்கள வச்சுட்டு புகழ்றது அப்படிங்கிறது இல்லை, அதெல்லாம் மறுக்கவே முடியாது. எனவே அவர்களுக்கு நம்முடைய அடையார் குராசானி ஹசத் ஹசத் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு கிரீடம் வழங்குவார்கள் இன்ஷா அல்லாஹ். நாலாவதாக டாக்டர் எம் சக்திராஜ் அவர்கள் தவிர்க்க இயலாத காரணத்தினால அவங்களால வர முடியல, வரதாக சொல்லியிருந்தாங்க. ரொம்ப முடியாத ஒரு சூழ்நிலை அவங்க வந்து இப்போ நமக்கு வரல. அவங்கள பற்றி நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும், நம்ம யாரை கேட்டாலும் சத்யராஜ்கிட்ட போங்க அப்படிங்கிற மாதிரி. அல்லாஹ் ஷிஃபாவை கொடுத்தாலும் அல்லாஹ் அவர்கள் மூலமாக ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக ஆக்கி நல்ல பல்வேறு விதமான அந்த கரெக்டான ஒரு முடிவு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து அதிகமாக கொண்டு போய் சிக்க வைக்கிறது அப்படிங்கிறது அந்த டாக்டர்கிட்ட இருக்காது அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லி தெரியணுங்கிறது இல்லை, உங்களுக்கே தெரியும். குறிப்பாக அந்த கொரோனா காலத்தில் வந்து யாருமே பார்க்காத சமயத்தில் நல்ல ஒரு மருத்துவத்தை அவங்க வந்து பார்த்தாங்க. இப்பொழுது தாராபுரத்தினுடைய அரசு மருத்துவமனையினுடைய தலைமை மருத்துவராக பதவியேற்றிருக்கிறாங்க. அவங்க வர முடியாத காரணமாக அவர்களுடைய அந்த விருதை நமது பள்ளிவாசலினுடைய செயலாளர் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அம்ஜத். ஐந்தாவதாக கீரனூரை சார்ந்த கலீல் அகமது ஹசரத் அவர்களுடைய மருமகனார் ஹாஜி ஏ ஆர் அம்தத் அம்ஜத் அலி ஹாஜியார் அவர்கள். இவங்க வந்து கீரனூருடைய மஸ்ஜினுடைய சேவைக்குழுடைய ஒருங்கிணைப்பாளர் மட்டுமல்லாமல் கீரனூர்ல பல்வேறு விதமான எதிர்ப்புக்கு மத்தியில் மிக அழகான முறையில் சேவை செய்கிறார்கள். அது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். இரண்டாவது, கீரனூர் மட்டுமல்லாமல் அதை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களுக்கும் சேர்த்து ஹாஜி அவர்கள் மருத்துவ முகாம்களை ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் இவருடைய மிகப்பெரிய ஒரு சேவை. இது மாதிரியான ச சேவைகள் வந்து நிறைய செஞ்சிருக்கிறாங்க. அவங்க குறிப்பாக அந்த மருத்துவத்தில் நிறைய சேவைகள் வந்து அந்த ஏழை மக்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதற்குண்டான அந்த விருதை ஹசரத் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் ஹாஜி அவர்களுக்கு கொடுப்பார்கள்.
அடுத்தபடியாக எங்களது ஆசான் என்று சொல்லலாம். உண்மையிலேயே தாராபுரத்தில் நிறைய இளம் உலமாக்கள் இன்று இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஹஸ்ரத் அவர்கள் என்று தான் சொல்ல முடியும். அந்த அளவு ஹஸ்ரத் அவர்கள் மிக நல்ல முறையில் திறம்பட பல ஆலிம்களை உருவாக்கியவர்கள். அவர்கள் பஸ்டாண்ட் பள்ளியினுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் ஜே சையத் மஹ்தூம் தாவூதி ஹஸ்ரத் அவர்கள். இங்கே இன்னும் ஒரு நான் சிறப்பை சொல்லணும், நம்ம சதீதுத்தீன் ஹஸ்ரத் அவர்களும் நம்முடைய ஹஸ்ரத் அவர்களும் ஒன்றாக அவர்கள் ஓதியவர்கள். அவர்களுடைய சிறப்புகள் வந்து தாராபுரத்தில் ஏதாவது ஒரு பொது நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னால் ஹஸ்ரத் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. நீங்கள் எதை அவங்க இஹ்லாஸாக வர்றது அது அது வந்து என்னை முன்னிலைப்படுத்தணும் அப்படிங்கிறது இல்லை. ஹஸ்ரத் இப்போ கூட பாருங்க, இப்பயும் பார்த்தோம்னா பின்னாடி இருந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் எங்கள் ஹஸ்ரத். நான் ரொம்ப பெருமையாக நான் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், எங்களுடைய ஹஸ்ரத் வந்து எங்களை மாதிரியான இளம் உலமாக்களை நிறைய அவர் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. தாராபுரத்தில் கிட்டத்தட்ட எல்லா நிகழ்வுகளையும் முன்னிருந்து இதை இப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய ஆலோசனைகளை வழங்குவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய ஆலோசனைகளை இதில் தாராபுரத்தினுடைய செயல் தலைவராக போட்டு ஜமாத்துலமாவுடைய செயல் தலைவராக இருந்து ஜமாத்துலமாவுடைய நல்ல வழிகாட்டுதல்களாக நிறைய சேவைகளை ஹசரத் அவங்க வந்து என்ன செஞ்சுக்கிறாங்க, மறைமுகமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே இந்த நேரத்தில் நாம் எங்களுடைய உஸ்தாத் ஹசரத் அவர்களையும் நாம் கௌரவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த அவர்களுக்குண்டான விருதை அவர்களுடைய ஆருயிர் நண்பர்னு சொல்லலாம் சதீதுதீன் ஹசரத் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் கொடுப்பார்கள். இறுதியாக ஜனாப் காவல்துறை ஆய்வாளர் ஜனாப் ஏ முகமது இசா கண்ணன் அவர்கள், இவர்களை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. ஒரு குறுகிய காலத்தில் இளைஞர்கள்ட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு வந்து மொபைலில் அடிமையாகி இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களில் காலையில் நேரத்தில் ஃபஜருக்கு பசங்க மஸ்ஜிதுக்கு வர்றாங்களோ இல்லையோ, ஆனால் நம்ம இசா கண்ணனுடைய அந்த ஆதரவில் அவங்க என்ன செஞ்சிடறாங்கன்னு சொன்னால் கிரவுண்டு கூட என்ன செஞ்சிடறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் போயிடுறாங்க. அவங்களுடைய சேவைகள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட அந்த மாணவர்களை வழிநடத்தி செல்றாங்க. இது மட்டுமல்ல, அவங்களுடைய நிறைய திட்டங்கள் நிறைய வச்சிருக்கிறாங்க. இன்னும் அந்த திட்டத்துக்கு வந்து நம்மளால ஈடு கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது இல்லை. அவங்க வந்து ஒரு காவல் ஆய்வாளராக இருந்தாலும் கூட அவர் இந்த சமுதாயத்திற்காக வேண்டி, குறிப்பாக இந்த இளைஞ சமுதாயம் மொபைலில் அடிமைப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி செஞ்சு நம்முடைய அட்டவணை மஸ்ஜிதினுடைய அந்த இடத்துல பேஸ்கெட்டினுடைய அந்த மைதானத்தை கட்டி அந்த மைதானத்துக்கு தளம் போட்டு அந்த கூடை பந்த எல்லா வேலைகளும் கிட்டத்தட்ட நிறைய செலவுகள் செஞ்சு நல்ல மாணவர்களை என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா உருவாக்கி இருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் நம்முடைய முகமதியா நகரில் ஒரு பள்ளிவாச ஒரு ஸ்கூலுக்கு உண்டான அந்த இடத்துலையும் ஃபுட்பாலுக்காக வேண்டிய ஒரு கிரவுண்டை ஏற்பாடு பண்ணி மிக நல்ல, அது மட்டும் அல்லாமல் இப்போ சமீபத்தில் நடந்த மாநில அளவில் நடந்த போட்டிகளுக்கெல்லாம் நம்முடைய தாராபுரத்தினுடைய அட்டவணை மஸ்ஜித் தெருவினுடைய அந்த மாணவர்கள் எல்லாம் சென்று போட்டியில் கலந்து கொண்டிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் டிஸ்ட்ரிக்ட் லெவலில், மாவட்ட லெவல் லெவலில் இரண்டாவது இடத்தை நம்முடைய மாணவர்கள் பிடித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே நமது இசாக்கண்ணனுடைய அந்த ஒரு அயராத ஒரு முகழ்ச்சி முயற்சி தான். அவர் வந்து காவல்துறைக்கு செல்வதை விட காவல்துறைக்கு போன மீதி எல்லா நேரத்தையும் அவங்க கிரவுண்டில் தான் அர்ப்பணிக்கிறாங்க. எனவே அவர்களுக்கும் அவர்கள் இன்னும் மென்மேலும் சேவைகள் தொடர வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்பொழுது அவர்களுக்கும் விருது வழங்கி கௌரவம் செய்யப்படுகிறது. அவர்கள் சார்பாக அவருடைய அண்ணன் இந்த பள்ளிவாசலினுடைய நிர்வாகி ஹாஜி முகமது ஃபாரூக் அவர்கள் அதை வாங்கிக் கொள்வார்கள்.
மாணவர்களுக்கு.